ஒரு கடன் எடுக்க போகின்றோம் என்று சொல்லி சொன்னால் அது சார்ந்த சகல விடயங்களையும் நீங்கள் விளங்கி கொள்ளக்கூடியதான ஒரு அறிவு. கிட்டத்தட்ட நான் சொல்லுவேன், சொல்லும் போது முதலாவது வட்டி வீதம். வட்டி வீதம் எவ்வளவாக இருந்தால், வட்டி வீதத்திலே பலவிதமான விடயங்கள் இருக்கின்றன. நாங்கள் உண்மை வட்டி வீதம் என்று கூறலாம், அல்லது நாங்கள் அதிகரித்து செல்லும் வட்டி வீதம் என்று சொல்லலாம், அல்லது கூட்டு வட்டி வீதம் என்று சொல்லலாம். பல்வேறு விதமான உரைநடைகள் இருக்கின்றன. அதுக்கு பின்னாலே பல்வேறு விதமான விளக்கங்கள் இருக்கின்றன. நீங்கள் இப்பொழுது வங்கியிடம் போ
நிலையான வட்டி வீதமாக இருக்கும், அதுக்கப்புறம் சொல்லுவாங்க தளம்பல்கின்ற வட்டி, ஃப்ளோட்டிங் ரேட்.
மாறும் வட்டி வீதமாக இருக்கலாம், அது ஃபிக்ஸ்ட் ரேட்டாக இருக்கலாம், ஃப்ளோட்டிங் ரேட்டாக இருக்கலாம். அப்படியான விடயங்கள் நிறைய இருக்கும். அப்போ நாங்கள் கடன் எடுக்கும் போது வட்டி வீதம் சம்பந்தமான எங்களுக்குரிய அறிவு இருக்கும். ரெண்டாவது, எவ்வளோ காலத்துக்கு அந்த கடனை நான் மீளச் செலுத்தி எனது இயலுமைக்கேற்ப அதை கொண்டு செல்லலாம் என்கின்ற அந்த அறிவு இருக்க வேண்டும். மூன்றாவது, நான் செலுத்த தவறினால் எவ்வாறான நடவடிக்கைகளை வங்கியில் நிதி நிறுவனங்கள் மேற்கொள்ளும் என் மீது, அதற்கு நான் எவ்வாறு நான் அதற்குரிய ரியாக்ஷன், அதற்குரிய வெளி வெளிப்பாட்டை நான் மேற்கொள்ளலாம் என்கின்ற அறிவு இருக்க வேண்டும். இது இப்படியான சந்தர்ப்பங்கள் நடைபெறுகின்ற போது எதிர்பாராத ஏதாவது சந்தர்ப்பம் வரும் என்று சொல்லி சொன்னால் அதை எப்படி நான் கடந்து செல்வது, இது எல்லாமே நிதியியல் அறிவினுடைய ஒரு பகுதியாகத்தான் காணும்.
சாதாரணமாக ஒரு நான் ஒரு பொருளை வாங்குகின்ற போது இருக்கின்ற பிரச்சனை போல கடனை ஒன்று எடுக்கின்ற போது இவ்வளவு விஷயங்களும் தெரிந்திருக்க வேண்டும்.
கட்டாயமாக
ஏனென்றால் நடைமுறையிலே பார்த்தால் இதில் நீங்கள் கடன் எடுத்தவர்களால் அதிகமாக இருப்போம். வங்கிகள், வங்கியெல்லாம் நிதி நிறுவனங்கள் கடன் எடுப்பவர்கள் இருப்பார்கள். ஒரு பத்து பதினஞ்சு பேப்பர் கிடைக்கும். எல்லா பேப்பர்லையும் ச சைன் வச்சுக்கிட்டு போவோம். அதில் உள்ளதை யாருமே வாசித்து பார்க்குறது உண்மையாகவே. இறுதியாக வங்கி ஒரு டாக்குமெண்ட் தரும், பதினஞ்சு இருபது பேப்பரில் சைன் வைப்போம். வங்கி எங்களோட கணக்குக்கு க காசை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோன்னே நாங்கள் நினைத்துக்கொள்வோம், ஓகே கடன் கிடைச்சிட்டு. ஆனால் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது வீதமானவர்கள் இதனை எவ்வாறு திருப்பி செலுத்தப் போகின்றோம், இதற்கு வருகின்ற வட்டி எவ்வளவு, எடுத்த முதல் எவ்வளவு, எவ்வளவு மடங்கு வட்டி கொடுக்க போகின்றோம், நீங்கள் சொன்னது போல் இந்த விடயங்கள் ஆழமாக சிந்திப்பதில்லை. எனவே ஒரு மத்திய வங்கி என்ற அடிப்படையில் மக்கள் மத்தியிலே இந்த நிதியியல் சார்ந்த அறிவை கொண்டு சேர்ப்பதிலே மத்திய வங்கி ஏன் இவ்வளவு கரிசனையோடு இருக்கின்றது?
மத்திய வங்கியினுடைய பிரதான நோக்கம் வந்து விலை உறுதிப்பாடு. அதனுடைய ஏனைய குறிக்கோளாக, மற்றைய குறிக்கோளாக நிதியியல் முறைமையின் உறுதிப்பாடு என்றதை அதை சொல்லுது. இப்போ இந்த நிதியியல் முறைமையின் உறுதிப்பாடுன்னு சொல்லிச்சுன்னா உங்களுக்கு சாதாரண மக்களும் விளங்கக்கூடிய வகையில் சொல்கிறேன்னு சொல்லிச்சுன்னா, இந்த வங்கிகள் வந்து உறுதியான தன்மையில் இருக்கும். நிதியியல் முறைமையில் வங்கி ஒரு முக்கியமான பங்கை வகிக்குது. அது அவை வந்து உறுதியான தன்மையில் இருக்கும். உறுதியான தன்மையில் இருக்கிறதுக்கு பல்வேறு விடயங்கள் முக்கியமானவை. அதில் முக்கியமானது பொதுமக்களுடைய நம்பகத்தன்மை அந்த நிதியியல் நிறுவனங்கள் மீதாக இருக்க வேண்டும் என்பது. அப்படி வரும்போது இந்த பொதுமக்கள் வந்து நிதியியல் சார்ந்த அறிவினை கொண்டிருந்தால்தான் அந்த நம்பகத்தன்மையை கட்டி எழுப்ப முடியும்.
இப்போ பொதுமக்கள் நிதியியல் சார்ந்த அறிவு குறைவாக காணப்படும் இடத்து அவர்கள் நிதியியல் முறைமையோ வங்கியோ நம்பாமல் வேறு நிறுவனங்களை கூட நம்பக்கூடிய சந்த, அதாவது நிதியியல் முறைமைக்கு வெளிப்பட்ட அல்லது அதற்கு மேற்பட்ட வேறு விடயங்களை நம்புகின்ற தன்மை கூட ஏற்படும். அவை நிதியியல் அறிவினை நாங்கள் வளர்க்கும் போது அவர்கள் இந்த முறையான நிதியியல் முறைமை கூட தங்களுடைய கொடுக்கல் வாங்கல்களை செய்ய முற்படுவார்கள். அதன் போது இந்த நிதியியல் முறைமை வந்து பாது பாதுகாக்கப்படும். அந்த அடிப்படையில் தான் மத்திய வங்கி இந்த பொதுமக்களுடைய நிதிசார் அறிவினை வளர்க்க முற்படுகின்றது. அதே போன்று உங்களுக்கு தெரியும், சாதாரண பொருளாதார முறைமையிலே இந்த ரிசோர்ஸ் அலோகேஷன் என்று நாங்கள் சொல்லுவோம். அதாவது உங்கள் ரிசோர்ஸஸ் எப்பவும் லிமிட்டட், அதாவது வளங்கள் வந்து வரையறைக்குட்பட்டவை.
வரையறுக்கப்பட்டவை.
அப்போ இந்த வரையறைக்குட்பட்ட வளங்களை வரையறையற்ற தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக உற்பத்தி சார்ந்து நாங்கள் ஒதுக்கீடு செய்ய வேண்டியிருக்கிறது. அப்படி ஒதுக்கீடு செய்யும் போது சரியான தீர்மானங்களை எடுத்து சரியான உற்பத்திகளுக்கு அந்த ஒதுக்கீடுகள் செய்ய வேண்டும். அது செய்வதற்கு, அதாவது அதை இன்னொரு வடிவிலே சொல்வதானால், பொதுமக்களுடைய அந்த சேமிப்பு சரியான முயற்சிகளுக்கு முதலீடாக போய் சேர வேண்டும். அப்படி
அதன் மூலம் தான் நாட்டுடைய பொருளாதாரம் உயர்ந்த நிலையில் இருக்கு.
நிச்சயமாக அந்த அடிப்படையிலே அதற்கு நிதிசார் அறிவு மிக முக்கியமாக காணப்படுகிறது. அந்த அடிப்படையில் மத்திய வங்கி இதை தொடர்ச்சியாக அபிவிருத்தி செய்ய வேண்டியதாக இதற்குரிய செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றது.